கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பல வருடங்களுக்கு முன்பு நார்மன் கொசின் என்பவர் அமெரிக்க தேசத்திலிருந்து இந்தியாவை சுற்றி பார்க்க வந்தார். அப்பொழுது சதீஷ் பிரசாத் என்ற ஒரு சாமியார் அவரை பார்த்து, நானும் அமெரிக்காவுக்கு வர விரும்புகிறேன், வந்து சில நாட்கள் அங்கே சுவிசேஷ பணியாற்ற விரும்புகிறேன் என்று சொன்னார். உடனே இவருக்கு ஆச்சரியம், சுவிசேஷ பணியா? அது தேவகுமாரனை குறித்து சொல்வதல்லவா? ஒருவேளை இவர் அங்கே வந்து இந்துத்துவத்தில் உள்ள சில மகிமையான காரியங்களை சொல்லி பிரசங்கிக்க விரும்புகிறார், அதைத்தான் சொல்லுகிறார் என்று நினைத்து, ஐயா, நீங்கள் அமெரிக்காவுக்கு வந்து என்னதான் இந்து மதத்தை குறித்து எடுத்து சொன்னாலும் அது விக்கிரகாராதனை செய்கிற ஒரு மதம், கடவுளை பல வடிவங்களிலே ஸ்தாபித்து அவரை அவமானப்படுத்துகிற மதம் என்று சொல்லி அங்கே ஏற்கனவே புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் என்னதான் பூசி மொழிகினாலும் நியாயமாய் சிந்திப்பவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே இங்கேயே நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது சதீஷ் பிரசாத் சொன்னார், நான் இந்து மதத்தை குறித்து பிரசங்கிக்க அங்கே வருகிறேன் என்று சொல்லவில்லையே, நான் கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்தவத்தை குறித்து போதிப்பதற்காக அங்கே வருகிறேன் என்று சொன்னார். எனது கிறிஸ்தவத்தை குறித்து ஒரு விக்கிரகாராதனை செய்பவர் எப்படி போதிக்க முடியும் என்று சொல்லி இவர் கேட்டார். அப்பொழுது இவர் சொன்னார், நான் கிறிஸ்தவத்தை நன்றாக கற்றிருக்கின்றேன். அமெரிக்க தேசத்திலே கிறிஸ்தவம் இன்றைக்கு ஒரு பெயர் கிறிஸ்தவ மதமாக மாறிவிட்டது. மக்கள் சொந்த வாழ்க்கையிலே அதை பின்பற்றவில்லை. அரசாங்கத்தின் நெறிமுறைகளிலும் கிறிஸ்தவ மதிப்பீடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதில்லை. பெயர் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் அவர்களுக்கு கிறிஸ்துவின் உண்மையான நெறியை நீங்கள் பின்பற்றுங்கள், மகத்துவமான அதை விட்டுவிட்டு ஏன் இருமனம் உள்ளவர்களாக உலக நாட்டத்திலும் சுகபோகத்திலும் பிரியமுள்ளவர்களாய் கிறிஸ்துவை தள்ளிவிடுகிறீர்கள்? ஒன்று கிறிஸ்தவர்களாய் வாழுங்கள், இல்லையெனில் கிறிஸ்துவின் பெயரையே உச்சரிக்காமல் ஒரு விக்கிரகாராதனைக்காரனைப் போல நீங்கள் இருந்து விடலாம். கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லாதீர்கள் என்பதை நான் அங்கே உபதேசிக்க விரும்புகிறேன் என்று சொன்னார். அப்பொழுதுதான் இவர் உணர்ந்து கொண்டார், ஆம், சில சமயத்தில் கர்த்தர் சத்தியத்தை அறிந்தவர்களுக்கு அறியாதவர்களை கொண்டு சத்தியத்தை நினைப்பூட்டுகிற ஒரு காரியத்தை செய்கிறார். எனவே நீங்கள் வாருங்கள் என்று சொல்லி அவரை வாழ்த்தி விட்டு அவர் சென்று விட்டார். எபேசியர் 5:1-3, நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி கிறிஸ்து நமக்காக தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பில் நடந்து கொள்ளுங்கள். மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்ற எந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது. நாம் இயேசுவை அறியாதவர்கள் கூட கிறிஸ்தவர்களிடத்தில் எதிர்பார்ப்பது பரிசுத்தத்தை தான்.
ஆம், அவர்கள் பரிசுத்தமுள்ள தெய்வத்தை வழிபடுகிறார்கள். ஆனால் அந்த பரிசுத்தத்துக்கு ஏற்ப அவர்கள் நடந்து கொள்ளவில்லை என்று குற்றம் சாட்டுகிறார்களே தவிர, கிறிஸ்துவின் மார்க்கம் சத்தியமானது, பரிசுத்தம் உள்ளது, அதில் தீமைகளுக்கு இடமில்லை என்பதை எல்லாரும் ஒத்துக்கொள்கிறார்கள். நாம் இவைகளை சிந்தித்தவர்களாய் பரிசுத்தமுள்ள தேவனை நாம் பற்றிக்கொள்வோம். வேசித்தனமும் அசுத்தமும் பொருளாசையும் இவற்றின் பெயர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது என்று சொல்லி பரிசுத்த அப்போஸ்தலர்கள் நமக்கு கட்டளையிட்டபடியே தீமைகளுக்கு விலகி நம்மை காத்துக்கொள்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.